சென்னை. வன்முறையை ரசிக்கும் அளவுக்கு திமுகவினரின் டிஎன்ஏ ஒட்டிக்கொண்டதா என விசிக தலைவர் திருமாவளவனுக்கு அதிமுக கண்டனம் தெரிவித்துள்ளது. அதிமுக வெளியிட்ட அறிக்கையில், திருமாவளவன் பயணம் செய்த கார் ஒரு ஸ்கூட்டரில் இடித்துள்ளது. ஒரு தலைவராக தன் ஓட்டுநரை அனுப்பி ஸ்கூட்டரை ஓட்டி வந்தவரின் நலனை உறுதி செய்திருக்க வேண்டும். ஒரு காலத்தில் அதிமுக கூட்டணியில் இருந்த தன்மையான குணம் படைத்த திருமாவளவன் அப்படி செய்திருப்பார். ஆனால் இப்போது திமுக கூட்டணியில் இருக்கும் திருமாவளவன் குண்டர்களை ஏவிவிட்டுள்ளார். அவர்கள் ஸ்கூட்டரில் வந்தவரை தாக்கியுள்ளனர். உயர் நீதிமன்ற வாசலிலேயே ரவுடியிசம் நடத்தும் தைரியம் விசிக கட்சியினருக்கு எங்கிருந்து வந்தது? திமுக கூட்டணியில் இருப்பதால் அவர்களின் டிஎன்ஏ மரபணு இவர்களுக்கும் ஒட்டிக்கொண்டதா? தன் கட்சியினரின் வன்முறையை கொஞ்சம் கூட தடுக்காத திருமாவளவன் காரை விட்டே வெளியே வராமல் உள்ளே அமர்ந்து ரசித்திருக்கிறார். ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக இருக்க வேண்டியவர் கூட ஆதிக்க மனப்பான்மையோடுதான் செயல்படுகிறாரோ என எண்ணத் தோன்றுகிறது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்காக திருமாவளவன் பேசுகிறார். அவரது கட்சியினரின் இந்த வன்முறையை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி துளி அளவாவது ஏற்பாரா? திமுக ஆட்சியின் சட்டம் ஒழுங்கு லட்சணத்திற்கு திருமாவளவனும் விசிக தொண்டர்களுமே சாட்சி ஆகிவிட்டனர். இந்த அதிகார மமதை எல்லாம் இன்னும் ஏழு மாதங்கள்தான் என்று அதில் கூறப்பட்டுள்ளது.